விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெற்றுள்ள மகாலட்சுமி திட்டத்திற்கான விண்ணப்பங்களை அக்கட்சியினர் பொதுமக்களிடம் வழங்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து பாஜகவினர் அளித்த புகாரின் பேரில் காங்கிரஸ் கட்சியினரிடம் விருதுநகர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அப்போது இரண்டு கட்சிகளிலும் இருந்தும் ஏராளமானோர் திரண்டதால் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகியின் மகிழுந்து சிறைபிடிக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுக்கோட்டை அருகே வேங்கை வயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தில் இதுவரை குற்றவாளிகளை கைது செய்யாததற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அப்பகுதி மக்கள் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராமத்தில் அவர்கள் பதாகைகளை வைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி பகுதியில் திமுக, அதிமுக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் பாமகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்களை பாமக மாவட்ட செயலாளர் செல்வகுமார், ராமர் உள்ளிட்டோர் வரவேற்றனர். 100 விழுக்காடு வாக்குப்பதிவை வலியுறுத்தி கடலூர் வெள்ளி கடற்கரையில் தேர்தல் ஆணையம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது 250 ஆளில்லா வான் கலன்கள் மூலம் வானில் நிகழ்த்தப்பட்ட பல்வேறு ஒளி ஓவியங்கள் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தன. நாகை அருகே காரைக்காலில் இருந்து வந்த சரக்கு ஊர்தியை நிறுத்தி காவல்துறையினர் ஆய்வு நடத்தினர். அப்போது அந்த ஊர்தியின் அடிப்பகுதியில் 1200 மதுப்புட்டிகள் நூதனமான முறையில் மறைத்து கடத்தப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து மணிவாசகன் என்பவரை கைது செய்த காவல்துறையினர் மது புட்டிகளையும் ஊர்தியையும் பறிமுதல் செய்தனர். வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக இவை கடத்தப்பட்டதா என விசாரணை நடைபெறுகிறது.